வணக்கம் தமிழா செய்திகள். சேலம் கிழக்கு மாவட்டம் அயோத்தியாபட்டினம் வடக்கு ஒன்றியத்தில் மோடி அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் SR. Sivalingam ex MLA ஆணைக்கிணங்க, வடக்கு ஒன்றிய செயலாளர் க. ரத்னவேலு பிஎஸ்சி அறிவுறுத்தலின்படி அவைத்தலைவர் ப. கௌதமன் தலைமையில் 100 நாள் வேலை உறுதி திட்டத்தின் ரூ. 4000 கோடி தமிழ்நாட்டுக்கு தராமல் ஏழை எளியோர் வயிற்றில் அடிக்கும் மோடி அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட பிரதிநிதி எம். பாலம்பட்டி இரா. ராஜா முன்னிலை வகித்தார். ஒன்றிய நிர்வாகிகள் வழக்கறிஞர் அணி ஏழுமலை, இளைஞரணி யுவராஜ் தயாநிதி, துணை அமைப்பாளர் கோரத்துப்பட்டி முன்னாள் தலைவர் சுப்பிரமணி, முன்னாள் தலைவர் வெங்கடாஜலம், வீராணம் முன்னாள் தலைவர் செல்வராணி ஆறுமுகம், சன்னாசி பாலகிருஷ்ணன், மகளிரணி அமைப்பாளர் ஜெயவள்ளி சிவக்குமார் மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் மாணவர் அணி கௌதமன், அம்பேத்கர், ஸ்ரீதரன், பிரகாஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
மோடி அரசு அடிக்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே. மோடி அரசு, மத்திய அரசு, என்னாச்சு, என்னாச்சு? எங்கள் சம்பள பணம் 4000 கோடி என்னாச்சு? மோடி அரசு, ஒன்றிய அரசு, என்னாச்சு? வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. ஏழை
நாட்டை வஞ்சிக்காதே. அடிக்காதே, அடிக்காதே. ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே. சம்பள காசை திருடாதே. ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே. மோடி அரசே, மோடி அரசே, என்னாச்சு எங்க பணம் 4000 கோடி என்னாச்சு? வண்டி அரசே, ஒன்றிய அரசே, சம்பளம் கொடு, சம்பளம் கொடு. 100 நாள் வேலைக்காக சம்பளம் கொடு. பாஜக அரசே, பதில் சோத்தாதே. ஏழை மக்களை துன்புறுத்தாதே. கொடுத்து விடு, கொடுத்து விடு. மோடியே, எங்கள் ஊதியத்தை கொடுத்து விடு. பணக்கார முதலாளிக்கு வரி தள்ளுபடி, ஏழை மக்களுக்கு சம்பளப்படியா? மோடியே, மோடியே, அடிமைகளின் டாடியே, உழைக்கும் மக்களை ஏய்க்காதே. உறுதிமொழி.
தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
அரசு, ஒன்றிய அரசு, சம்பளம் கொடு, சம்பளம் கொடு. 100 நாள் வேலைக்கான சம்பளம் கொடு. பாஜக அரசு, மத்திய அரசு, 100 நாள் வேலைக்கான எங்கள் சம்பளம் கொடு.
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கோராத்துப்பட்டி மோகனா. திறந்து எல்லாருக்கும் வேலை வருமாறு அனைத்து பெண்களும் மதிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
100 நாள் வேலை திட்டம் என்று சொல்லப்படுகிற மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்ட பணியாளர்களுக்கு வார வாரம் கொடுக்க வேண்டிய சம்பளத்தை கடந்த 6 மாதமாக நிறுத்தி வைத்துள்ளார்கள். அதை கண்டித்து தான் தமிழகம் முழுக்க இன்றைக்கு இந்த மாதிரி அந்த பணியாளர்களை கொண்டு ஆர்ப்பாட்டம், மத்திய அரசாங்கத்தை கண்டித்து, மோடி அரசாங்கத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. அதுக்கு ஒத்துழைப்பு நல்கி நாங்கள் சொல்லக்கூடிய கோஷத்தை நீங்கள் கொஞ்சம் டேங்கிட்டு இருக்கிறீங்க, இந்த பக்கம் இருக்கிறீங்க, கொஞ்சம் முன்னால் வாங்கம்மா, கொஞ்சம் முன்னால் வாங்க, கொஞ்சம் முன்னால் வந்துருங்க.
ஒரு 5 நிமிஷம் வந்துருங்கம்மா.
பணி நிர்வாகிகள் மேலே மேடைக்கு வாங்க. மகளிர் குழு
மகளிர் குழு இருக்கிறவங்க கொஞ்சம் மேலேக்கு வாங்க.
இல்லை, மகளிர் துணை செயலாளர், மகளிர் அமைப்பாளர்.